Koo Koo TV.
ரிம்பாரான்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க விஜயும் சஞ்சயும் அவங்க குடும்பத்தோட இருந்தாங்க. விஜயோட குடும்பம் ரொம்ப தந்திரமானவங்க, புத்திசாலியும் கூட. அதுவே சஞ்சய் அப்பாவி, ரொம்ப நேர்மையானவன். சஞ்சய் எப்பவுமே பூஜை எல்லாம் பண்ணி தான் தன்னோட வயல்ல வேலை செய்யறதுக்காக புறப்பட்டு போவான். எப்பவும் போல சஞ்சய் ஒரு நாள் தன்னோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய தென்னை மரத்துக்கிட்ட பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ஏ தெய்வமே, நீங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நீங்கள் தான் இந்த உலகத்தை படைச்சது. நீங்கள் தான் எனக்கு எல்லாமுமே. என்னோட பக்தியெல்லாம் நான் எந்த குறையும் வச்சதில்லை. தயவு செஞ்சு எனக்கு உங்கள் தரிசனம் கொடுங்க பிரபு. அப்புறம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் பல வருஷமாக உங்களுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் பிரபு.
சஞ்சய் இந்த மாதிரி சொன்ன உடனே வனதேவன் அந்த இடத்துல தோன்றினாரு. அப்புறம் சஞ்சய்க்கு அந்த வனதேவன் ஆசிர்வாதம் கொடுத்து என்ன கேட்டார்னா,
எழுந்துடு பக்தனே, நான் உன்னோட பக்தியால் சந்தோஷமாயிட்டேன். உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வந்திருக்கேன். கேளு, உனக்கு என்ன வேணும்? கடவுளே, எனக்கு நீங்கள் சாகாவரம் தர வேண்டாம். எனக்கு வேற ஒரு உலகத்துக்கும் போக வேண்டாம். நீங்கள் என்னை தயவு செஞ்சு இந்த ஜென்மத்திலேயே பணக்காரனாக மாற்றிடுங்க. அப்போ தான் என்னால் என்னோட எல்லா வேலைகளையும் சுலபமாக பார்க்க முடியும். என்னோட குடும்பத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியும். என்னோட ஆசையெல்லாம் இது மட்டும்தான் பிரபு. இங்கே பாரு சஞ்சய், நான் உன்னை பணக்காரனாக மாற்றுறதுக்கான ஆசீர்வாதம் கொடுக்குறேன். ஆனால் அந்த பொருளை நீயே தான் தேடி கண்டுபிடிச்சாகணும். அப்போவே நீ பெரிய பணக்காரன் ஆயிடுவே. நீ பணக்காரனாகிறதுக்கான வழியை என்னால் உனக்கு சொல்ல முடியாது. உன்னோட புத்தி அப்புறம் உன்னோட புத்திசாலித்தனத்தால் தான் நீ பணக்காரனாக போகிற.
இப்படி சொல்லிட்டு அந்த வன தெய்வம் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
இப்போ சந்தோஷமா இருக்கு. இப்படி தான் நடக்கணும். இப்போ நான் இந்த கிராமத்துலேயும் அப்புறம் நகரத்துலேயும் பெரிய பணக்காரனாக மாறப்போகிறேன். அப்புறம் எல்லாரையும் விட பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்.
அப்போதான் அந்த இடத்துக்கு சஞ்சயோட மனைவி கரிஷ்மா வந்தா. அப்புறம் என்ன சொன்னான்னா, என்னங்க விஷயம், இன்னைக்கு நீங்க வயலுக்கு போகவே இல்லை, என்ன இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு என்ன இல்லை போல இருக்கு?
அட இங்கே பாரு கரிஷ்மா, இப்போ நாம் பெரிய பணக்காரங்களாக போகிறோம். நான் எதுக்காக வயலில் போய் கூலி வேலையெல்லாம் பார்க்கணும்? அதை விட நான் காத்துக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது. அப்புறம் நிம்மதியாக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ரெஸ்ட் எடுப்பேன்.
இன்னொரு பக்கம் ரொம்ப தந்திரமான விஜய் தன்னோட வீட்டில் உட்காந்துக்கிட்டே சதி திட்டம் தீட்டிக்கிட்டு இருந்தான்.
என்கிட்ட ஒரு ரொம்பவே நல்ல வழி இருக்கே. நம்ம சஞ்சயோட வயலில் இருக்கிற விளைச்சலை கட் பண்ணி அவனை ஏழையாக்கணும். அப்போதான் நம்மளோட வயலெல்லாம் பெருசாயிடும். அப்புறம் நம்மளோட வருமானமும் அவனை விட அதிகமாயிடும்.
ஆ, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. நாம இதே மாதிரி செய்வோம். நான் காலங்காத்தால 5 மணிக்கே போய் அவங்க வயல்ல இருக்கிற வரப்ப வெட்ட ஆரம்பிச்சிடுறேன். அப்புறம் அதை சின்னதாக்கிடுறேன். சஞ்சய்க்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. அதாவது அந்த வனதேவன் தன்னோட முழு சக்திகளை அந்த தென்னை மரத்துல கொடுத்துருக்காருன்னு. சஞ்சய் தன்னுடைய சோம்பேறித்தனத்தால அந்த மரம் இருக்கிற பக்கம் பார்க்கறதே கிடையாது. நீங்க இப்படி ஓய்வெடுக்க ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆயிடுச்சு. இந்த தென்னை மரத்துல இருக்கிற தென்னங்காயை பறிச்சாவது வியாபாரம் பண்ணுங்களேன்.
அட வாய மூடு. இந்த இளநியால் நமக்கு அவ்வளோ பெரிய வருமானம் என்ன கிடைக்க போகுது? அதெல்லாம் அப்படியே சும்மா தான்.
ரொம்ப குறைஞ்ச நாள்ல இந்த தென்னங்காயெல்லாம் நல்லா முத்தி கிடக்கு. போய் இதை வித்துட்டு வாங்களேன்.
நான் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, வன தெய்வத்தோட ஆசீர்வாதம் இருக்குது. நான் சீக்கிரமாகவே பணக்காரன் ஆயிடுவேன். அப்புறம் இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் எதுக்காக செய்யணும்?
சஞ்சய் அந்த தென்னை மரம் பக்கம் கொஞ்சம் கூட பார்க்கவே மாட்டேங்கிறான். ஒரு நாள் ராத்திரி சமயத்துல விஜய் தன்னுடைய வீட்டு வாசல்ல தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த வாசல்ல இருந்த தென்னை மரத்துல இருந்து ஒரே ஒரு தேங்காய் விஜயோட தலையில வந்து விழுந்தது.
என்னோட தலையில் என்ன வந்து விழுந்துச்சு? ஓ, இளநியா? அடேங்கப்பா, நல்ல விஷயந்தான். கடவுள் எப்போ கொடுத்தாலும் கூரையை பிச்சுக்கிட்டு தான் கொடுப்பாராமே. அது மட்டும் இல்லாமல் இந்த இளநீ சஞ்சயோட மரத்துலேருந்து கிடச்சிருக்கு. ஆனால் விழுந்தது என்னோட இடத்துல தானே. ஆனால் இப்போ அது எனக்கு சொந்தம்.
அப்போதான் விஜய்க்கு முன்னாடி இன்னொரு தென்னங்காய் வந்து விழுந்தது. விஜய் அந்த தென்னங்காயை எடுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமானா. அப்புறம் அவன் 2 தேங்காவையும் எடுத்துக்கிட்டு அவன் தன்னோட மனைவி கிட்ட போனான். அப்புறம் என்ன சொன்னான்னா,
அட கேக்குதா? இங்கே பாரு, நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு.
என்ன கொண்டு வந்திருக்கீங்க? அடேங்கப்பா, நீங்க தென்னங்காயை கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க, நான் தேங்காய் சட்னி பண்ணி கொடுக்கறேன். இதோட தண்ணியை நான் குடிச்சுக்கிறேன்.
இதிலேருந்து தண்ணியை எடுத்து அதை எனக்கும் கிளாஸில் கொடு. சீக்கிரமாக ஓட.
விஜயோட மனைவி அந்த தென்னங்காயை வெட்டின உடனே அவ பார்த்தா அந்த தென்னங்காய்க்குள்ள இருந்த இளநீர் தங்கத்துல இருந்தது. அதை பார்த்துட்டு அவங்க 2 பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
என்ன இது, இந்த இளநீ தங்கமாக இருக்கு?
இது மூலமா நாம எவ்வளவு தங்கத்தை உருவாக்கலாம் தெரியுங்களா? என்னோட அண்ணன் ஒருத்தன் இருக்கான், அவன் தங்க வேலைகள் நல்லாவே செய்வான்.
இங்கே பாரேன், நம்ம எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகள்னு யோசிச்சு பாரு. நமக்கு இந்த இளநிகளால் தங்க இளநியை பற்றின விஷயம் தெரிஞ்சு போச்சு. நாம் இதை வச்சு நிறைய பணத்தை சம்பாதிக்கலாமே. நாளைக்கு காலையில் நம்ம அந்த சஞ்சய் கிட்ட பேசலாம்.
மறுநாள் சஞ்சய் தூங்கி எழுந்த உடனே விஜய் அவன்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சான்.
அட இங்கே பாரு சஞ்சய், வேலையெல்லாம் எப்படி போகுது? நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுப்பா, என்ன விஷயம்? நான் இங்கே தான் இருக்கேன். சரி இரு, நான் என்னோட மனைவியை கூப்பிடுறேன்.
நான் இங்கே தான் இருக்கேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ நாள் முழுக்க வீட்டில் தான் இருக்க, எல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் நான் என்ன கேட்க வந்தேன்னா, நீ உன்னோட தென்னை மரத்துலேருந்து கொஞ்சம் இளநிகளை பறிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நான் மார்க்கெட்டில் விற்றுக்குவேன். அதுக்கு நான் உனக்கு பணமும் கொடுக்குறேன்.
ஆமாங்க, விஜய் அண்ணன் சொல்றது ரொம்ப சரிதான். ரொம்ப நல்ல விஷயம். இந்த தென்னங்காய் வித்தா போதும், இதைத்தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது வீட்டுக்கு பணம் வரும்ல. இவர் வீட்லயே உட்கார ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
எனக்கு இந்த விஷயம் சம்மதம் தான். நீ அந்த இளநீகளை விற்று எனக்கு பணத்தை மட்டும் கொடு.
அதுக்கப்புறம் என்ன, விஜய் தினமும் தென்னை மரத்துல ஏறி தென்னங்காயை பறிக்க ஆரம்பிச்சான். தென்னங்காயை பறிச்சதுமே அதுல இருந்து தங்க தண்ணீரை எடுத்துப்பான். அப்புறம் அவன் தன்னோட மச்சானை போய் பார்த்து அதை நகைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சான். மெல்ல மெல்ல கொஞ்ச நாளும் கடந்து போச்சு. அப்புறம் விஜய் கிராமத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரனா ஆயிட்டான்.
இங்கே பாத்தியா, நான் தான் உங்ககிட்ட சொன்னல, நமக்கு அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்கங்க. ஒரு வேலை பண்ணுவோம், நாம உடனே ஒரு தங்க கடை திறப்போங்க, ஜுவல்லரி ஷாப். என்ன சொல்றீங்க?
நானும் இந்த விஷயத்தை தான் யோசித்து வச்சுருந்தேன். ஆனால் இந்த சஞ்சய்க்கு நம்ம மேலே சந்தேகம் வந்துடும். நம்ம உடனே இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடாது.
ஒரு பக்கம் விஜய் தன்னுடைய வாழ்க்கைய ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதுவே இன்னொரு பக்கம் சஞ்சய் ரொம்ப கவலையாவும் ரொம்ப வேதனையில இருந்தான். அப்பதான் கரிஷ்மா சொன்னா, நீங்களே பாத்தீங்களாங்க விஜய் என்ன எவ்வளோ பெரிய பணக்காரர் ஆயிட்டாருன்னு. நிச்சயமா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். எனக்கு என்னமோ ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி மனசு சொல்லுதுங்க. அது நமக்கு தான் தெரியல.
நீ சரியாக தான் சொல்கிற. இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் வேற எந்த வேலையுமே செய்யவே இல்லை. வெறும் இளநீ மட்டும் தானே விற்கிறான்.
நம்ம தென்னங்காயை விற்க ஆரம்பிச்சுதான் அவரு எந்த அளவுக்கு பெரிய பணக்காரரா இருக்காரு. ஆனா இவ்வளோ பெரிய பணக்காரரா ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் இந்த தென்னங்காய்களை வித்துட்டு இருக்காரு.
நீ ரொம்ப சரியாக சொல்கிற. கண்டிப்பாக அந்த இளநீல தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் என்ன பாரு, நான் பேராசை காரணத்தால் வீட்லேயே இப்படி சும்மா உட்காந்துருக்கேன்.
வாங்க நாம போய் பார்ப்போம் அவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னு. சஞ்சயும் அவனோட மனைவி கரிஷ்மாவும் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம விஜய் வீட்டுக்கு போனாங்க. அங்க விஜய் தென்னங்காய வெட்டிக்கிட்டு இருந்தான். அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜன்னல் வழியா மறைஞ்சிருந்து அவங்க தென்னங்காய வெட்டுறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியா, அந்த முட்டாளுக்கு இன்னமும் தெரியவே இல்லை, அதாவது நான் அவனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு. அந்த தென்னை மரம் எது வரைக்கும் நமக்கு சொந்தமாக இருக்கோ அது வரைக்கும் நம்ம பணம் சம்பாதிச்சுட்டே இருக்கலாம். அப்புறம் பெரிய பணக்காரங்களாயிட்டே இருக்கலாம்.
<laughs> நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்கங்க.
அப்புறம் கூடவே அவருடைய டயன் மனைவி கரிஷ்மா, அவ தன்னை ரொம்பவே புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தா.
சரி, சீக்கிரமாக அந்த இளநீகளெல்லாம் உட, அப்புறம் அந்த இளநீ தண்ணியை தங்கமாக மாற்றி கொடு.
சஞ்சயும் கரிஷ்மாவும் இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவங்க உடனே விஜயோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா,
அப்படியா? அப்போ இதுதான் விஷயமா? நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்டு என்னோட தென்னை மரத்திலிருந்து இளநியை பறிச்சுக்கிட்டு அதை தங்கமாக மாத்துறீங்களா நீங்கள்? இது ரொம்பவே தப்பான விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பு.
இந்த தங்கம் எல்லாம் எங்களுக்கு சொந்தமானது, இந்த பணம் எங்களுக்கு சொந்தமானது. நீ எங்களுக்கு பயங்கரமான துரோகத்தை பண்ணிருக்க.
அப்படியா? அப்போ இதுதான் விஷயமா? நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்டு என்னோட தென்னை மரத்திலிருந்து இளநியை பறிச்சுக்கிட்டு அதை தங்கமாக மாத்துறீங்களா நீங்கள்? இது ரொம்பவே தப்பான விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பு.
இதெல்லாமே எங்களுக்கு சொந்தமான தங்கம். இந்த பணம் காசெல்லாம் எங்களுது. நீங்க எங்களுக்கு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கீங்க.
நான் உங்களோட அந்த தென்னை மரத்தை வாங்கியிருக்கேன். அப்புறம் நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ இங்கேருந்து கிளம்புங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கள். இந்த வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம்லாம் இல்லை.
சஞ்சய் அங்கிருந்து அழுதுகிட்டே தன்னோட வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் அவனோட அதே தென்னை மரத்துக்கிட்ட உக்காந்து தவம் பண்ண ஆரம்பிச்சான்.
ஏ தெய்வமே, இங்கே என்ன நடக்குது? கஷ்டப்படுறது ஒருத்தவங்க, சந்தோஷமா இருக்கிறது இன்னொருத்தங்களா? இது ரொம்பவே தப்பான விஷயம்.
சஞ்சயோட வேண்டுதலை கேட்டு அந்த இடத்துல வனதேவன் வந்தாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
எழுந்திரு பக்தா. முதல் விஷயம் என்னன்னா, நீ கொஞ்சம் கூட உழைக்கவே இல்லை. நான் முதல்லயே சொன்னேன்ல, நீ பணக்காரன் ஆகிறதுக்கான வழியை நான் சொல்ல மாட்டேன்னு. அந்த வழியை விஜய் கண்டுபிடிச்சிட்டான், உழைக்கவும் ஆரம்பிச்சிட்டான். நீ அந்த தென்னை மரத்து பக்கமாக திரும்பி கூட பார்க்கலையே. உனக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. நான் என்னோட தப்பை இப்போதான் முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு நீங்கள் என்னை இப்போ மன்னிச்சிடுங்க. நீ ரொம்பவே நல்ல மனுஷன் சஞ்சய். அப்புறம் என்னால் எப்போவும் நீ கூப்பிடும் போதெல்லாம் வரவே முடியாது. நான் என்னோட எல்லா பக்தர்களையும் போய் சந்திக்கணும்ல. அப்படின்னா அந்த விஜய் என்ன ஆனா? அவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான். நீ அவனை பற்றி கவலைப்படாத. அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். இனிமே நீ இப்போலேருந்து எப்பவும் தென்னை மரத்துல இருந்து அந்த இளநிகளை பறித்து உன்னோட வீட்டை நடத்திக்கோ. ரொம்ப பேராசைப்பட்டு அதிக பணத்துக்கு ஆசைப்படாத. நானும் கடினமாக உழைக்கிறவங்களுக்கு தான் உதவிகளை செய்ய முடியும்.
இப்படி சொல்லிட்டு அந்த வனதேவன் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிட்டாரு. அப்புறம் சஞ்சய் மரத்துல ஏறி தென்னங்காயை பறிக்க ஆரம்பிச்சான். இனிமே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்போங்க, நம்ம குடும்பத்தை நடத்துவோங்க.
இந்த மாய இளநீ தங்க தண்ணியால் நம்மளோட வீடு நல்லபடியாக நடக்கும். குழந்தைங்களும் நல்லபடியாக ஒரு ஸ்கூலில் படிப்பாங்க. நம்மளோட வாழ்க்கையும் நல்லபடியாக நடக்கும்.
சஞ்சய் தானே தன்னோட தென்னை மரத்துல ஏறி தென்னங்காயை பறிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் அவனோட வீட்டை நல்லபடியா நடத்த ஆரம்பிச்சான். இதை பார்த்துட்டு விஜய் ரொம்ப பொறாமையாவும் வேதனைப்பட ஆரம்பிச்சான். மறுபடியும் அவன் சதி திட்ட தீட்ட ஆரம்பிச்சான்.
இன்னைக்கு ராத்திரி சஞ்சயும் அவனோட மனைவியும் தூங்குனதுக்கு அப்புறமா நான் அங்கே போய் அவங்களோட தென்னை மரத்திலிருந்து அந்த இளநிகளை திருட போகிறேன். அப்புறம் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ராத்திரி ஆனதுமே விஜய் சஞ்சயோட தென்னை மரத்து மேலே ஏறினான். அப்புறம் அந்த மரத்துல இருந்து 2 தென்னங்காயை பறிச்சான். அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் வெட்டினான். விஜய் அந்த தேங்காயை வெட்டின உடனே அந்த தென்னங்காய்க்குள்ள இருந்து தேளு வெளியே வர ஆரம்பிச்சது.
ஐயோ ஓடு, இங்கே என்ன நடக்குது? இது ஒரு தேள், இங்கிருந்து ஓடிடு. நான் சொல்கிறது கேட்கலையா? இங்கிருந்து ஓடிடு.
இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். இந்த அளவுக்கு பேராசைப்படுறது ரொம்ப தப்புங்க. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், இதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்கன்னு.
அப்படியா? நீ தானே அப்போ ஒரு தங்க நகை கடையை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்த, அது என்னது?
விஜயும் அவனோட மனைவியும் வீட்டை விட்டு வெளியே வரத்தா இருந்தாங்க. அதுக்குள்ள அந்த இடத்துக்கு சஞ்சய் வந்துட்டான். அப்புறம் அவன் வெளியில இருந்து அவங்க வீட்டு கதவை மூடிட்டான். அப்புறம் என்ன சொன்னான்னா,
இது எல்லாமே நீங்கள் செஞ்ச தப்புக்கான பிராயச்சித்தம் தான். நீங்கள் எப்போ நீங்கள் செஞ்ச தவறை முழுசாக உணர்றீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு தண்டனை கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
தயவு செஞ்சு எங்க 2 பேரையும் மன்னிச்சிடுங்க. உங்க பணம் மொத்தத்தையும் நாங்க திருப்பி கொடுக்க தயாரா இருக்கோம். அப்புறம் இனிமே நாங்க யாருக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணவே மாட்டோம். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. எங்க மேல கருணை காட்டுங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும். விஜயும் அவனோட மனைவியும் மன்னிப்பு கேட்ட உடனே அந்த தேள்கள்லாம் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிருச்சு. அப்புறம் சஞ்சய் கதவை திறந்து விட்டான்.
சஞ்சய், என்னை மன்னிச்சிடு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு சஞ்சய். இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பு எப்பவும் பண்ண மாட்டேன்.
நான் இப்போவே உன்னை மன்னிச்சிட்டேன். நீ இனிமேல் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாக இரு. இனிமேல் எல்லாரும் நிம்மதியாக அவங்க வாழ்க்கையை வாழலாம்.
இப்படித்தான் சஞ்சயும் விஜயும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சஞ்சய் தன்னோட கரிஷ்மா கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவனுக்கு அதிகமா பணம் கிடைக்கும் போதெல்லாம் சஞ்சய் அந்த பணத்தை அவனோட கிராமத்துல எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தான். அப்புறம் தன்னோட வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷத்தோட எந்த ஒரு கவலையும் இல்லாம வாழ ஆரம்பிச்சான்.
Koo Koo TV.